Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு பாவக்காய் வச்சு சூப்பரான ஒரு ஸ்டார்ட்டர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம்.
எப்போவுமே பக்கோடா அது மாதிரி செய்யாமல் திடீர்னு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இப்படி செஞ்சு கொடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம், கெஸ்ட்டுக்கெல்லாம்.
ஃபஸ்ட்டு பாவக்காவை நல்லா நம்ம வாஷ் பண்ணி கட் பண்ணிவிட்டு ஃபுல் தோல் நம்ம சீவணும். நல்லா தோலை சீவிருங்க. இது கிட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். என் குழந்தைக்கு இப்படி செஞ்சு கொடுத்தா ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. ஸோ பாவக்காவை நல்லா தோலெல்லாம் நல்லா சீவிடுங்க. சீவிட்டு இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். விதையை எடுத்துட்ட பிறகு மறுபடியும் ஒரு டைமு தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபிஷ் ஃப்ரை எப்படி பொரிப்போமோ அந்த ஷேப்பில் இருக்கணும் ஃபுல்லாகவே பாவக்காய். நான் பாவக்காவை ரெண்டு வெரைட்டியாக பண்ணுறேன். ஒன்று இந்த ஸ்டார்டர் ஷேப்பில், ஒன்று நார்மலாக எப்போதும் பொரிக்கிற மாதிரி என் ஹஸ்பண்டுக்காக பொரிக்கிறேன். ஸோ இது மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் உள்ளே வந்து நீங்கள் நீள நீளமாக வந்து கத்தியில் ஷேப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம போடுற மசாலா உள்ளே நல்லா இறங்கணுன்றதுக்காக நான் சும்மா ஒரு கீரல் மாதிரி போட்டு வச்சுருக்கேன். இப்போ சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். நான் எடுத்த பாவக்காய் நல்லா பெரிய பாவக்காய், ரெண்டரை பாவக்காய் எடுத்திருக்கேன். அதுக்காக மஞ்சள் பொடி ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. பப்ரிக்கா பவுடர் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க.
Next red chilli powder and Kashmiri powder நம்ம ஆட் பண்ணோம். ரெட் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன்,
காஷ்மீரி பவுடர் ஒரு ஸ்பூனு. இப்போ இவங்க எல்லாரையும் சேர்த்தாச்சு. காரத்துக்கு நம்ம வந்து மூணு பொடி தான் சேர்த்துருக்கோம். பப்ரிக்கா, ரெட் சில்லி, காஷ்மீரி மூணு பொடியும் சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மசாலா வந்து ஃபுல்லாக இறங்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற விடுங்க. அந்த மசாலா உள்ளே நல்லா இறங்கட்டும். ஆல்ரெடி நம்ம வந்து அந்த நைஃப்பில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா? ஸோ அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊறுற டைமில் நம்ம ஒரு பவுடர் ரெடி பண்ணிக்கணும். இதுதான் மெயினு. ஒரு நல்ல ட்ரை பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பீனட். இப்போ இவங்களை வந்து நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வறுத்துக்குங்க. நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வர டைமில் வரமிளகாவை ஒரு அஞ்சு டு ஆறு சேர்த்துக்குங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. என் காரத்துக்கு நான் ஒரு ஆறு மிளகா சேர்த்துருக்கேன். மிளகா சேர்த்துட்ட உடனே நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். மிளகா ரொம்ப நேரம் வறுக்கணும்லாம் அவசியம் கிடையாது. இப்போ இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ எப்படி நம்ம இதை பவுட்ரு பண்ணோன்னா ஒன்றும் பாதியமாக பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது. இந்த பவுடர் நீங்கள் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு கூட நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். எந்த பொரியல் பண்ணாலும் லைட்டாக ஒரு ஸ்பூன் நீங்கள் மேலே தூவும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு ஒரு பேனில் நல்லா தாராளமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு டு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லா ஆயிலை சேர்த்துட்டு நம்ம வந்து இதை பொரித்து எடுத்துக்கலாம். ஃபிஷ் ஃப்ரை எப்படி நம்ம பொரிப்போமோ அதே மாதிரி தான் பொரிப்போம். நல்லா ஒரு two to three minutes front and back ரெண்டு சைடுமே பொரியணும். ஃபஸ்ட்டு நீங்கள் போட்ட உடனே ஒரு டூ மினிட்ஸ் கழித்து அதுக்கப்புறம் ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் டேர்ன் பண்ணும்போது அது ஒரு கோல்டன் கலர் வரும். அந்த கலர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். இது டீப் ஃப்ரை பண்ணால் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நான் டீப் ஃப்ரைலாம் பண்ணல, ஷாலோ ஃப்ரை தான் பண்ணுறேன். இது மாதிரி பாவக்காயில் வந்து நீங்கள் செய்யலை, இதான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன்னா பாவக்காய் எப்படி வேகும், தண்ணிலாம் நம்ம தெளிக்கலையே இல்லை, தண்ணி சேர்க்கல அப்படிலாம் இல்லை, நல்லாவே உங்களுக்கு பிடிக்கும். ஷாலோ ஃப்ரைலேயே ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. இப்போ வந்து பாவக்காய் நம்ம பொரியிற டைமில்
நல்லா தேங்காவை நான் வறுத்து வச்சுருக்கேன். அந்த வறுத்து வச்ச தேங்காயிலேருந்து ஒரு
ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா இருக்கு இல்லையா, அந்த பவுடரை தேங்காயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஆல்ரெடி நம்ம எல்லாமே வறுத்ததுனால எந்த ஒரு பச்சை ஸ்மெல்லும் நமக்கு இருக்காது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி இது ஒரு சைடில் வச்சுக்கலாம். பாவக்காய் உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஆயிடுச்சு. இப்போ பாவக்காவையும் நம்ம எடுத்துடலாம். பாவக்காய் பாருங்கள், டீப் ஃப்ரை பண்ண மாதிரியே ஒரு சூப்பராக இருக்குது, நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. ஸோ இதை அழகாக நம்ம இந்த ஷேப்பில் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருவோம்.
இப்போ இந்த கொக்கனட்டில் நம்ம மசாலா கலக்கி வச்சுருந்தோம், அதில் வந்து இந்த பாவக்காவை நல்லா டிப் பண்ணுங்கள். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு பண்ணிவிட்டு உள்ளே வந்து இந்த தேங்காவை ஸ்டஃப் பண்ணி வைங்க. தேங்காய் இந்த மசாலாலாம் சேர்ந்து அதில் நல்லா அப்படியே நல்லா ஊறி இருக்கும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து நீங்கள் அப்படியே ஒரு டேக்கோ மாதிரி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தயிரஞ்சாதத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அழகாக வைக்கலாம்.
கார்னிஷ்க்கு மேலே அழகாக நம்ம கொத்தமல்லி தாழும், கேரட்டு, பீட்ரூட்டு இது மாதிரி நம்ம துருவி போட்டு மேலே கார்னிஷ் பண்ணி நம்ம சர்வ் பண்ணும்போது செம்ம சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கே ஹை ரிச்சாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. Thank you so much.